ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 29ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தலாம். ராதிகா வந்து இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் பாக்யா வந்து கொஞ்சம் ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு குழப்பமே வந்துடுது அவங்களுக்கு. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க பழசு எல்லாத்தையுமே வந்து நினச்சி பார்க்குறாங்க. கோபி வந்து ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டது, அதுக்கப்புறம் அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள வந்து கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ண வச்சது, அதுக்கப்புறம் வந்து கோபிக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆனப்போ ராதிகா வந்து ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சைன் பண்ணது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நினச்சி பார்த்து அப்படியே அவங்களுக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்கிடுது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் கோபி வந்து சவால் விடுறாரு இல்லையா பாக்யாட்ட, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், இந்த வீட்டிலையே இருந்து நான் உன்னை டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. அதை நினச்சி பார்க்கும்போது பாக்யாவுக்கு வந்து எரிச்சல் வந்துடுது. அதுக்கப்புறம் துணியெல்லாம் காய வச்சுட்டு கீழே வராங்க. ஒரு கன்ஃபியூஷன்லேயே தான் வந்து வந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து பாக்யாக்காக வெயிட் பண்ணி உக்காந்துட்ருக்காங்க. பாக்யா வந்து கீழே இறங்கி போகும்போது பாக்யா ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டதுமே நான் வந்து ஆமாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு அது ஏதாவது ஒரு மாதிரியாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு மாதிரினா அப்படின்றாங்க பாக்யா. இல்லை ஒரு மாதிரியாக கஷ்டமாக, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஹர்ட் ஆகிடுவீங்களா, எதையுமே நான் யோசிக்காமல் இந்த மாதிரி பட்டுன்னு வந்து சொல்லிட்டேன், உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கஷ்டமாக இருக்கா, ஹர்ட் பண்ணிட்டேனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதில் வந்து நான் ஹர்ட் ஆகுறதுக்கு என்ன இருக்குது, நீங்களும் கோபியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இதில் எனக்கு என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, உங்கள் உடம்ப வந்து பார்த்துக்கோங்க, ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கீழே போக பார்க்குறாங்க. மறுபடியும் ராதிகா வந்து கூப்பிட்றாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, இல்லை டக்குன்னு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னதும் நீங்கள் வந்து கேஷுவலாக எடுத்துக்கிட்டீங்க, அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் எடுத்துப்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது, உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த வந்து வீட்டில் வேறு யார்கிட்டையும் வந்து சொல்லாதீங்க, டைம் பார்த்து நாங்களே இந்த விஷயத்த வந்து வீட்டில் வந்து சொல்லிடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி சொல்லும் போது இதெல்லாம் நல்லா வக்கனையாக பேசு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து சொல்ல தோணுது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கேஷுவலாக எடுத்துக்கிட்டாங்களாம். அவங்களோட அவங்க மனசு வந்து என்ன நினைக்கும் அப்படின்றத கூட ஒரு ஒரு பொண்ணாக இருந்து இவங்களால வந்து புரிஞ்சுக்க முடியல. அவங்களுக்கு அவங்களோட விஷயம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போது ராதிகா வந்து நடந்துக்கிறது வந்து இருக்குது. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் வந்து பாக்யா வந்து ஒரு விதமான ஒரு ஒரு எப்படி இருந்தாலும் என்னதான் அந்த லைஃப்பை வந்து அவங்க தூக்கி போட்டு வந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு மாதிரி ஹர்ட்டிங்காக கஷ்டமாக தான் இருக்கும். அதுவும் ஒரே வீட்டில் இருக்கும்போது, தூரமாக தள்ளி இருந்தால் கூட எதுவுமே தெரிவிக்காது. ஒரே வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாதிரி அது நெருடலாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் பாக்யா வந்து கீழே இறங்கி வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழில் செழியன் ரெண்டு பேரும் நிலா பாப்பா வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. விளையாடிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிட்டு அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அதை பார்த்து பாக்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்குள்ளார வராங்க.
என் பசங்க வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் இவங்க இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் என் பசங்க வந்து அதை எப்படி எடுத்துப்பாங்க? அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காதா? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்குமே வந்து இன்னும் கொஞ்ச நாளில் இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிடுமே, என் பசங்களை வந்து கேள்வி கேட்பாங்களே, அப்போ இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? எல்லாரும் வந்து என் பசங்களை கிண்டல் பண்ணுவாங்களே, அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி பாக்யாவுக்கு ஒரே யோசனையாக வருது. அதுக்கப்புறம் டக்குன்னு என்ன நினச்சிக்கிறாங்க, இதை பற்றி நான் ஏன் வந்து யோசிக்கணும், என் பசங்க இப்போ வளர்ந்துட்டாங்க, எது சரி எது தப்புன்றது அவங்களுக்கு வந்து தெரியும். நான் என் பசங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான கஷ்டத்தையுமே கொடுத்ததில்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல வாழ்க்கையை தான் வந்து அமைச்சு கொடுத்துருக்கேன். அவங்க வந்து மனசு சங்கடப்படுற மாதிரி எப்போவுமே நான் வந்து அவங்க கஷ்டப்படுற மாதிரி எப்போவுமே நான் வந்து நடந்துக்க மாட்டேன். அவங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே தான் நான் வந்து நினப்பேன் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து நினச்சிட்டு யோசிச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க. அதை கவனிச்சுட்டு எழில் வந்து வர்றாரு. என்னம்மா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லைடா, ஹோட்டலை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுதாம்மா உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். ஒருத்தவங்க வந்து ஒரு ஹைட்டை வந்து ரீச் ஆகிட்டா அவ்வளோதான், நம்ம நினச்சது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதோட வந்து அமைதியாக இருந்துடுவாங்க. ஆனால் நீ அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கிற பார்த்தியா, அதுதாம்மா உன்னோட சக்ஸஸ்க்கே காரணம் அப்படின்ற மாதிரி எழில் வந்து பாக்யாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து ரெஸ்டாரண்ட்க்கு வந்துடுறாங்க. கை நிறைய ஒரு கூடை நிறைய பூவோட பழனிசாமி வந்து அங்கே வராரு. யார் இது அப்படின்னு சொல்லி கேட்டது அவர் ஃபஸ்ட்டு முகத்தை மூடிட்டு வராரு அந்த பூக்கூடையை வச்சு. அதுக்கப்புறம் பூக்கூடையை கீழே இறக்குறாரு. பார்த்தா பழனிசாமி, என்ன சார் இது இவ்வளோ பூ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க மேடம், என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தரை பார்க்க போனால் அவன் வந்து பூக்கடை வந்து வச்சுருக்கான். அவன் எப்படி வெறும் கையோடு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கூடை நிறைய பூவை வந்து கொடுத்துட்டான். ஒரு கூடையை வீட்டில் வச்சுட்டு இன்னொரு கூடை இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பூவெல்லாம் நீங்கள் சாமிக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய பூ இருக்கே சார், மல்லிப்பூ சாமந்தி பூ நிறைய இருக்குது, சாமிக்கு தான் போடணுமா, ஏன் நான் வச்சுக்கூடாது அப்படின்றாங்க. உடனே வந்து பழனிசாமிக்கு வந்து பல்ப் எரிய ஆரம்பிச்சிடுது. ஆ வச்சுக்கலாம் மேடம், தாராளமாக வச்சுக்கலாம் அப்படின்னதும் பாக்யா வந்து மல்லிப்பூ எடுத்து வச்சுக்கிறாங்க. பேக்ரவுண்டில் வந்து ஒரு பாட்டை போட்டு விட்டுடுறாங்க. அந்த பாட்டே ஒரு 3-4 நிமிஷம் ஓடுது. அதுக்கப்புறம் வாங்க சார், ஏதாவது காஃபி ஏதாவது குடிப்பீங்களா அப்படின்னது, இல்லை மேடம் எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல சார், காஃபியாவது குடிச்சிட்டு போங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை மேடம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்னென்னா இவர் வாங்கிட்டு வந்த பூவை வந்து பாக்யா வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கற்பனையில் அவர் வந்து இருந்துட்டுருக்காரு. பாக்யா அப்படியே பூ வைக்கிறதையே விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு உட்காந்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து அப்படியே பாக்யாவையே பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க உடனே அடுத்த வேலைக்கு வந்துடுறாங்க. பாக்யா அந்த பூக்கூடை எடுத்து உள்ளார வராங்க. உள்ளார வந்து இது என்னக்கா இவ்வளோ பூ அப்படின்ற மாதிரி செல்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி பழனிசாமி சார் கொண்டு வந்தாங்க அப்படின்னது, ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் அவங்க இழுத்து பேசுகிறாங்க. என்ன ஒரு மாதிரி அப்படியே இழுத்து சொல்கிற, அவர் ஃப்ரெண்டை பார்க்க போனாராம், அவர் வந்து பூக்கடை வச்சிருக்கிறதுனால நிறைய பூ கொடுத்துட்டாங்க போல இருக்கு, சாமிக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன் தலையில் வேற இவ்வளோ பூ இருக்குது, என்றைக்கும் இல்லாத திருநாளா, ஓஹோ அப்படின்றாங்க. ஓஹோ இல்லை ஓஹோ இல்லை, சும்மா நீயா எதையாவது வந்து கற்பனை பண்ணிட்டு இருக்காத, புரியுதா? அப்புறம் என்கிட்ட அடிதான் வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து செல்வியை திட்டிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற அந்த ராஜிட்ட வந்து இந்த பூ கூடையை கொடுக்குறாங்க. இந்த ராஜி, இந்த பூவை கொண்டு போய் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வை, அந்த சாமந்தி பூ அதெல்லாம் வந்து சாமிக்கு போடுற பூவெல்லாம் சாமிக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து மல்லிப்பூ வந்து ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது நீங்கள் எல்லாருமே வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்களுக்கும் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போங்க, நிறைய இருக்குல்ல அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா அப்படின்ற மாதிரி இந்த செல்வி வந்து சொல்லிடுறாங்க. சரி சரி நின்றுட்டு இருக்காம போய் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்யா வந்து போயிடுறாங்க. உடனே இந்த செல்வி வேற பூ கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சா, ஓஹோ சர்தா சர்தா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து பூ வச்சுக்கிட்ட சந்தோஷத்தில் பழனிசாமி வந்து என்ன பண்ணுறாரு, நிறைய டிஷர்ட்டு ஜீன் பேண்ட்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அவங்க அக்காவும் அவங்க அம்மாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாருக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்க, எனக்கா அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா வந்து கேட்குறாங்க. ஐயோ இல்லைக்கா, இதை நான் எனக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரிவா உனக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னா தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, என்ன ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்க காட்டு அப்படின்ற மாதிரி சொன்னதும் எல்லாம் ஜீன் பேண்ட்டு டிஷர்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நீ போட மாட்டியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இப்போ வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, போடலாம்ல அப்படின்னதும் தாராளமாக போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயம் திடீர்னு உன் முகத்தில் ஒரே சந்தோஷம் அப்படின்னதும், இல்லை உங்கள் ரெண்டு பேரும் முகத்தை பார்த்தா எனக்கு சொல்லவே தோணல அப்படின்ட்டு இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு சொல்கிறாங்க. முதல்ல நீங்கள் இருக்கா இருக்கான்னு கேட்கும்போது நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனால் இப்போ வந்து அது வந்து வந்துருச்சு. என் பிறந்த நாள்லேருந்து என் மனசு வந்து என்கிட்டயே இல்லை, என் மனசில் வந்து பாக்யா மேடத்து மேலே நட்பையும் தாண்டி ஒரு விதமான அன்பு வந்து வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அம்மாவுக்கும் அவங்க அக்காவுக்கும் ஒரே சந்தோஷமாயிடுது. அவங்களுக்கும் என் மேலே அந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இவங்க வாங்கிட்டு வந்த பூவை அவங்க வச்சுட்டதும் அவங்களுக்கும் இவங்க மேலே ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி பழனிசாமி வந்து நினச்சிடுறாரு. இப்போது உடனே அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் வந்து சரி அவங்க வீட்டில் போய் கல்யாண தேதி என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துடலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சச்சா அதெல்லாம் வேண்டாம், உடனேலாம் அதெல்லாம் எதுவும் வேணாம், டக்கு டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் வந்து முடிவெடுக்காதீங்க, கொஞ்ச நாள் போட்டும், முதல்ல அவங்க மனசுலையும் நான் இருக்கேனா அப்படின்றத வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. அதுதான் நீ சொல்கிறியேடா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து உனக்கு பாக்யாவுக்கு பிடிச்சிருக்கு, பாக்யா மனசுலையும் நீ இருக்க அப்படின்ற மாதிரி நீ நினச்சிட்டு இருக்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. சரி இப்போ நான் கொஞ்சம் வெளியில் கிளம்புறேன் அப்படின்னது, எங்கே வந்து ஆஃபீஸ் போறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னதும் பாக்யாவை தானே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு மேலே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வராரு. டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டுட்டு அப்படியே குஷியாக வராரு. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இவர் ஏதாவது ப்ரப்போஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிடுறாரா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.